மறுக்கும் முதல்வர் மண்டகாயும் நம் அண்ணா உதயநிதி ஸ்டாலின் சவால்களை சமாளிக்க முடியாம திணறுகின்றார். அண்ணா உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் துணை முதலமைச்சர் ஆவதற்கு கட்சிக்குள்ளே ஏதாவது எதிர்ப்பு வந்ததா? எதிர்க்கட்சிகள் அதிகமாக விமர்சனம் கூட பண்ணவில்லை. நரி வலம் போனா என்ன, இடம் போனா நமக்கென்ன, முதல்வர் ஆண்டா என்ன, உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் துணை முதலமைச்சர் ஆனா என்ன, தமிழகத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனையை அவங்க தீர்க்க போகிறது கிடையாது. கட்சியினுடைய எதிர்காலத்தை கருதி அவங்க துணை முதலமைச்சர் ஆக்கியிருக்கிறாங்க. மக்களுக்காக அவங்க ஆக்கலை அப்படின்னு எதிர்கட்சிகளும் விமர்சனம் வச்சிட்டாங்க. கட்சிக்குள்ளேயும் எதிர்ப்பில்லை, எதிர்கட்சிகளும் எதிர்ப்பு தெரிவிக்கவில்லை. அதனால் துணை முதலமைச்சர் ஆகிட்டார். ஆனால் துணை முதலமைச்சர் ஆகிட்ட பிறகு அவருக்கு இருக்கக்கூடிய சவால் ரொம்ப ரொம்ப அதிகம். ஆனால் அந்த சவாலெல்லாம் சமாளிப்பதற்கு தான் முதல்வர்கிட்ட சில விஷயங்களை கேட்டாராம். முதல்வர் மறுத்து விட்டாராம். அதனால் மண்டை காயறாராம. என்ன விஷயம் கேட்டார் பார்த்துடலாமா? நண்பர்களுக்கு வணக்கம். நான் Ettiyappa cholan. கூடவே இந்த விவசாயினுடைய யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க அரசியல் கச்சேரியை ஆரம்பிக்கலாம். துணை முதலமைச்சர் ஆகிவிட்டார். அடுத்தது அவருக்கு இருக்கக்கூடிய பெரிய சவால் மக்களுடைய நன்மதிப்பை பெற வேண்டும், மக்கள் ஏற்றுக்கொள்ள வேண்டும். அதுதான் உதயநிதி ஸ்டாலின் அவர்களுடைய மிக முக்கிய பணியாக இருக்கும். அவர் இளைஞரணி செயலாளராக இருந்து மக்களுக்கு சேவை செய்வதை விட, சட்டமன்ற உறுப்பினராக இருந்து செய்வதை விட, அமைச்சராக இருந்து செய்வதை விட துணை முதலமைச்சராக இருந்து மக்களுக்கு சேவையாற்றினார்னு வச்சுங்களேன், கூடுதல் கவனம் பெறும். உதயநிதி ஸ்டாலினுடைய கௌரவமும் உயரும், மக்களிடையே வேகமாக போய் சேருவார். முதல்வருக்கு மாற்றாக உதயநிதி ஸ்டாலின் என்று தமிழகத்தில் திமுகவில் பேரெடுப்பார். அதனால் அடுத்தடுத்து வருகின்ற காலங்களில் அவர் முதல்வர் வேட்பாளராக கூட அறிவிக்கலாம். அதன் அடிப்படையில் தேர்தலை கூட சந்திக்கலாம். 56 வயதில் நம்ம முதலமைச்சர் அவர்கள் துணை முதலமைச்சர் ஆனார். ஆனால் அண்ணா உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் 47 வயதிலேயே வந்து துணை முதலமைச்சர் ஆகிவிட்டார். அதனால் 10 வருடங்கள் முன்பாகவே வந்து ஸ்டாலின் ஐயா பெற்ற பதவியை பெற்றிருக்கின்றார். அதனால் கழகமும் சீக்கிரம் கைக்குள்ளே வரணும், முதல்வர் பதவியும் சீக்கிரம் தனக்கு வரணும். கட்சிக்குள்ளே எதிர்ப்பு இருக்கக்கூடாது, மக்களும் எதிர்ப்பு தெரிவிக்கக்கூடாது என்பதற்காக தான் சிந்தித்து சரியான தருணத்தில் உதயநிதி ஸ்டாலின் அவர்களை துணை முதலமைச்சராக ஆக்கியிருக்கின்றாங்க. எதிர்கட்சி வரிசையில் எடப்பாடி பழனிசாமி இருக்கின்றார். எதிர்கட்சிகள் என்று சொல்லுகின்ற பொழுது சீமான் இருக்கின்றார், அப்புறம் விஜய் வர அரசியலுக்கு வருகின்றார். ஸோ இவங்க மீதெல்லாம் மக்களுக்கு ஒரு எதிர்பார்ப்பு இருக்கும். ஆனால் நீ என்னடா செஞ்ச அப்படின்னு மக்கள் அவங்க கிட்ட கேட்க மாட்டாங்க. ஆனால் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் அமைச்சராக இருந்து துணை முதலமைச்சர் ஆன பிறகு அமைச்சராக இருந்து என்ன செஞ்சிட்டாரு, துணை முதலமைச்சராகி என்ன செஞ்சிட்டாரு அப்படின்ற கேள்வி மக்களிடையே எழும். அதனால் மக்களுடைய எண்ணத்தை அவர் பூர்த்தி செய்திருக்க வேண்டும். எடப்பாடிக்கோ சீமானுக்கோ விஜய்க்கோ அந்த பிரச்சனை கிடையாது. அப்பா இவங்கெல்லாம் ஜெயிச்சாங்கன்னா எதனா நல்லது செய்வாங்கப்பா அப்படின்னு எதிர்கட்சி வரிசையில் இருக்கவங்க கிட்ட வந்து ஒரு எதிர்பார்ப்பு இருக்கும். ஆனால் உதயநிதி ஸ்டாலின் கிட்ட ஏன் துணை முதலமைச்சர் ஆனால் என்ன பண்ணார்னு நீ நினைக்கிற அப்படின்னு கேள்வி கேட்பாங்க. அந்த கேள்விக்கு உதயநிதி ஸ்டாலின் இடத்துல பதில் இருக்க வேண்டும். அந்த பதில் இருக்குமா அப்படின்றது சந்தேகம். உங்கள் எல்லாருக்குமே தெரியும், விஜய் அவர்கள் இளைஞர் பட்டாளத்துடன் வந்து அரசியல் களத்துக்கு வருகின்றார். ஏற்கனவே சீமான் வந்து ஒரு குறிப்பிட்ட அளவுக்கு இளைஞர்களை கவர்ந்து வைத்திருக்கின்றார். ஸோ இவங்களுக்கு போட்டியாக உதயநிதி ஸ்டாலின் அவர்களும் அதே வயது கொண்டவராகத்தான் அரசியல் களத்துக்கு வராரு. ஆனால் இவர் பின்னாடியும் இளைஞர்கள் இருக்கிறாங்க அப்படின்றத அவர் நிரூபிக்க வேண்டும். அதுதான் மிகப்பெரிய சவால் இருக்கும். ஒரு கட்சி வளருதுன்னு வச்சுங்களேன், அடுத்த கட்ட லெவலில் அடையுதுன்னு வச்சுங்களேன், இளைஞர்கள் அவர் பின்னாடியோ இல்லை அந்த கட்சிக்கு பின்னாடியோ எவ்வளோ பேர் இருக்கிறாங்க அப்படின்றதான் மிக முக்கியமான விஷயம். இளைஞர்களை இழுக்கக்கூடிய சக்தியாக நம் அண்ணா உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் இருப்பாரா? அது அவருக்கு மிகப்பெரிய ஒரு சவாலாக இருக்கும். ஏம்பா முதல்வர் ஏதோ மறுக்கிறார்னு சொன்னேன், அதை சொல்லவே இல்லையே, அதனால் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் மண்டக்காயிறாருன்னு சொன்னேன், அதை சொல்லவே இல்லையே அப்படின்னு சொல்லுகின்ற போது, துணை முதலமைச்சர் ஆன பிறகு அதிகாரிகள் மாற்றம் பண்ணணும், எனக்கேற்ற IPS IAS அதிகாரிகள் வேண்டும் அப்படின்னு கேட்டார். அது உடனடியாக அவருக்கு என்ன துறை கொடுத்தாங்களோ அந்த துறையில் அனுபவம் வாய்ந்த அதிகாரிகளை கொடுத்துட்டாரு நம்ம முதலமைச்சர் ஐயா அவர்கள். ஆனால் கட்சியில் நான் அடுத்த கட்டத்துக்கு போகணும்னு வச்சுங்களேன், எனக்கான டீம் வேணும், கீழ்மட்டத்திலேருந்து மேல்மட்டம் வரைக்கும் கட்சியில். அதனால் நான் சொல்கிறவங்களை வந்து கீழ்மட்ட பொறுப்புலேருந்து மேல்மட்ட பொறுப்பு வரைக்கும் மாற்றி அமைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு கட்சியே மாற்றி அமைக்க வேண்டும் என்று சொன்னாராம். உடனடியாக முதல்வர் வந்து மறுத்து விட்டாராம். இப்போதான்யா துணை முதலமைச்சராக ஆக்கி அமைச்சரவையில் 3வது இடத்துல கொண்டு வந்து உட்கார வச்சிருக்கேன். இப்போவே கட்சியில் உனக்கு தேவையான டீமை நான் உருவாக்கணும்னு வச்சுங்களேன், சத்தியமாக கட்சியில் மிகப்பெரிய பிளவு வரும், அதுக்கெல்லாம் நான் ஒத்துக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டாராம் முதலமைச்சர் அவர்கள். கொஞ்சம் ஆறட்டம்பா, அதற்கு பிறகு உனக்கு தேவையான டீமை உருவாக்கிக்கலாம் அப்படின்னு வந்து முதல்வர் வந்து ஆலோசனை வழங்கியிருக்கின்றாராம் நம்ம உதயநிதி அண்ணா கிட்ட. ஆனால் உதயநிதி அண்ணா பொறுத்த வரைக்கும் இன்னைக்கு கட்சியில் பெரிய பெரிய பதவிகளில் ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தணும்னு வச்சுங்களேன், உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் மாற்றம் செய்யலப்பா, முதல்வரே மாற்றம் செஞ்சிருக்காருப்பா அப்படின்னு சொல்லிட்டு முதல்வர் மாற்றம் செஞ்சால் அது சரியானதாகத்தான் இருக்கும் அப்படின்னு கட்சியில் இருக்கக்கூடிய நிர்வாகிகள் ஏற்றுக்கொண்டு போயிடுவாங்க. கடைசியில் முதல்வருடைய செல்வாக்கு குறைந்தோ இல்லை அடுத்த தேர்தலில் திமுக தோர்த்து விட்டாவோ கட்சியில் ஒரு மாற்றத்தை கொண்டு வந்தோம்னு வச்சுங்களேன், அந்த தருணத்தில் கட்சியில் இருக்கவனே பேசுவானா, உதயநிதி ஸ்டாலின் ஓவராக தலையிட்டாருப்பா, அனுபவசாலியான முதல்வரை தாண்டி உதயநிதி ஸ்டாலின் சிந்திச்சாரு, கட்சிக்குள்ளே ஆதிக்கம் செலுத்தினாரு, அதனால தான் இன்னைக்கு கட்சி இவ்வளோ பெரிய பின்னடைவு ஏற்பட்டிருக்கிறது.
இரண்டாவது, முதல்வர் வந்து செல்வாக்கு இல்லாமல் போயிட்டாருப்பா அப்படின்னு சொல்லுவாங்களாம். அதனால் முதல்வர் வந்து ஆக்டிவாக இருக்கின்ற போது, மக்களுடைய செல்வாக்கு இருக்கின்ற போது, கட்சி ஆட்சியில் இருக்கின்ற போது கட்சிக்குள்ளே ஒரு பெரிய மாற்றத்தை கொண்டு வந்து உதயநிதி ஸ்டாலினுக்கு தேவையான டீமை போடணும் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டாராம். கொஞ்ச நாள் பொறுத்துக்கப்பா, எல்லாத்தையும் மாற்றி தரேன் அப்படின்னு சொல்லிட்டு மறுத்துட்டாராம். இவருக்கான டீம் இல்லாத காரணத்தினால இன்னைக்கு துணை முதலமைச்சராகவே இருந்தாலும் கட்சிக்குள்ள இவருக்கான செல்வாக்கு அவ்வளவாக கிடைக்கல. இன்னைக்கு ஜூனியர் சீனியர் என்ற நீயா நானா போட்டியானது திமுகக்குள்ள ஓடிக்கிட்டு இருக்கிறது. துணை முதலமைச்சர் ஆயிட்ட பிறகு KN Nehru போன்ற மூத்த அமைச்சர்கள் கூட முரண்டு பிடிக்கின்றார்களாம், ஒத்துழைக்க மறுக்கின்றார்களாம். அதனாலே உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் மண்டை காய்வதாக அரசியல் புரசலான செய்திகள் இருக்கிறது. கட்சிக்குள்ளதான் இவ்வளோ பிரச்சனை என்றால் அவர் தான் எல்லாமும் என்று ஆய்விட்ட பிறகு கூட்டணிகளை சமாளிக்க வேண்டும். கூட்டணியில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு கட்சியும் அரவணைத்து போகணும். நாடாளுமன்ற தேர்தலில் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் கை காட்டினவங்க வெற்றி பெற்றிருக்கின்றார்கள், இல்லை என்று சொல்லவில்லை. ஆனால் அது ஒரு சிறு பட்டாளம்தான். ஆனால் வருகின்ற சட்டமன்ற தேர்தல் ஒட்டுமொத்தமாக உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் யாரை கை காட்டுறாங்களோ அவங்க தான் வேட்பாளர். அந்த வேட்பாளரை கட்சிக்காரரை ஏற்றுக்கொள்ள வேண்டும். தலைமையில் இருக்கக்கூடிய அமைச்சர்களோ இல்லை கட்சி நிர்வாகிகளோ ஏற்றுக்கொள்ள வேண்டும். எல்லாவற்றையும் விடவும் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் இவங்க தான் சட்டமன்ற வேட்பாளர் என்று கை காட்டுறாரு இல்லையா, அவங்கள களத்தில் வெற்றி பெற வைக்க வேண்டும். அப்படி வெற்றி பெற வச்சாதான் சட்டமன்ற உறுப்பினர்கள் உதயநிதி ஸ்டாலினுக்கான டீமாகவே வந்து மாறி நிற்பார்கள். அமைச்சரவையில் வெற்றி பெற்ற பிறகு என்ன வேணாலும் மாற்றத்தை கொண்டு வந்துடலாம். ஆனால் சட்டமன்ற உறுப்பினர்களை தலைமை தாங்கி வெற்றி பெற வைக்கணுமா இல்லையா? 10 ஆண்டு காலம் அதிமுக ஆட்சி இருந்தது. நம்ம ஸ்டாலின் ஐயா மீது நிறைய அவதூறுகள் இருந்தது. அது ஒரு அனுதாபமாக இருந்தது. பிரசாந்த் கிஷோர் அவர்கள் வேற வெற்றிக்கான வழியை வகுத்தாரு. ஏகப்பட்ட விஷயங்களை செய்து தான் முதல்வரே வந்து 2021 வெற்றி பெற்றாரு. 5 ஆண்டு காலம் ஆட்சியில் இருந்து விட்ட பிறகு உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் கைகாட்டக்கூடிய புதியவர்கள் சட்டமன்ற வேட்பாளராக களத்தில் நிற்கும் போது அவங்கள வெற்றி பெற வைப்பது மிகப்பெரிய ஒரு சவாலாக இருக்கும். ஆனால் அந்த சவாலெல்லாம் இவரால் சமாளிக்க முடியுமா? கூட்டணி கட்சிகளை குறைவான தொகுதியில் அடக்கிவிட முடியுமா? அப்படின்ற எல்லா சவால்களும் இருக்கிறது. அதை தாண்டி இனி 1.5 வருஷம்தான் இருக்குது. இந்த 1.5 வருஷத்துல தான் போராட்டங்கள் உச்சம் தொடும். ஆட்சியை ஆரம்ப காலகட்டத்தில் வழிநடத்துவது என்பது ரொம்ப சுலபம். ஆனால் ஆட்சியுடைய இறுதி காலம் நெருங்க நெருங்க அடுத்த தேர்தலுக்கு ஒவ்வொரு கட்சியும் தயாராகும். அதனால் உண்மையோ பொய்யோ திமுக மீது குற்றச்சாட்டுகளை அள்ளி வீசுவாங்க. அப்படி அள்ளி வீசுகின்ற போது அவற்றையெல்லாம் சமாளிக்கணும் உதயநிதி ஸ்டாலின். அப்படி சமாளிக்கலைன்னு வச்சுங்களேன், எல்லா வஸ்துக்களும் கையில் இருந்தும் திமுக தோத்துடும். இன்னைக்கு உதயநிதி ஸ்டாலினுக்கு இருக்கக்கூடிய ஒரே நம்பிக்கை, கட்சியில் பெரிய கட்டமைப்பு இருக்கிறது, கையில் காசு இருக்குது, காசு கொடுத்தா மக்கள் வாங்கிக்கின்னு ஓட்டு போட போகிறாங்க அப்படின்னு நினைக்கலாம். ஆனால் அது மட்டுமே வந்து முக்கியமாக பெரிய வெற்றியை பெற்று தந்து விடுமா இனி வருங்காலத்தில் அப்படின்றத நம்ம எதிர்பார்க்க வேண்டும். ஏன்னா திமுகவுக்கு ஆதரவான வாக்குகளாக இருந்தாலும் சரி, எதிரான வாக்குகளாக இருந்தாலும் சரி, அது சிதறடிக்கத்தான் செய்யும். புதியவர்கள் அரசியல் களத்தில் வராங்க, புதிய புதிய கூட்டணிகள் வருது. அதனால் எல்லாரையும் ஒருங்கிணைத்து திமுகவுக்கு வாக்களிக்க வைக்க வேண்டியது உதயநிதி ஸ்டாலினுடைய கட்டாயமாக இருக்கும். அது பெரிய சவாலாக இருக்கும். ரெண்டாவது, விஜயை எதிர்கொள்வது ரொம்ப மோசமானதாக இருக்கும் என்று அரசியல் அமைச்சர்கள் சொல்கிறாங்க. ஏன்னா பெரியார் சிலைக்கு அவர் மாலையிட்ட பிறகு திமுக கொள்கையில் தான் அவர் பயணிக்கின்றார் என்ற விஷயமானது தெரிந்து போய்விட்டது. அதனால் விஜய்க்கு திமுக ஆதரவு வாக்குகளும் இளைஞர் வாக்குகளும் போகும். அதை எப்படி இவர் தடுத்து நிறுத்த போறாரு அப்படின்ற சவாலானது இவருக்குள்ள பெரியதாக எழுந்து நிற்கும். அதெல்லாம் கூட விடுங்க, உதயநிதி ஸ்டாலினா துணை முதலமைச்சர் ஆன பிறகு இதுதான் அவர் செஞ்சது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சிக்னேச்சர் மாதிரி மக்களிடையே அடையாளப்படுத்துகின்ற அளவுக்கு என்னத்தை செய்ய போறாரு? ஒரு தேர்தலில் போய் உதயநிதி ஸ்டாலின் இதை தான் சாதித்தார். அமைச்சராக இருந்து சாதிக்கலை, சட்டமன்ற உறுப்பினராக இருந்து சாதிக்கலை, இளைஞரணி செயலாளராக இருந்து சாதிக்கலை, ஆனால் துணை முதலமைச்சராக இருந்து இதை தான் சாதிச்சிருக்கின்றார். இவர் தலைமையில் ஒரு ஆட்சி அமைந்தாலோ, இல்லை இவர் தலைமையில் தேர்தலை சந்தித்தாவோ, இல்லை இவர் கை காட்டுறவங்களுக்கு வாக்களித்தாவோ தமிழகம் இப்படி தான் இருக்கும் அப்படின்னு சொல்கிற மாதிரி உதயநிதி ஸ்டாலின் அவர்களுக்கு சிக்னேச்சர் மாதிரியான அடையாளப்படுத்தக்கூடிய ஏதாவது ஒன்று செஞ்சாக வேண்டும். அது என்னவாக இருக்கும்? பெண்களுக்கு உரிமை தொகை தந்ததாக இருந்தாலும், இலவச பேருந்து விட்டதாக இருந்தாலும் சரி, நான் முதல்வன் திட்டம் பயிற்சி கொடுத்ததாக இருந்தாலும் சரி, தமிழ் புதல்வன் திட்டமாக இருந்தாலும் சரி, புதுமை பெண் திட்டமாக இருந்தாலும் சரி, காசை கையில் கொண்டு போய் கொடுத்து திமுகவுக்கான வாக்குகளாக மாற்றி வச்சிருக்கிறாரு முதலமைச்சர். அந்த மாதிரியான உதயநிதி பேர் சொல்லுகின்ற அளவுக்கு ஒரு திட்டத்தை கொடுக்கணும் அப்படின்னா எந்த திட்டத்தை கொடுப்பாரு? அப்படி ஒரு திட்டத்தை கொடுத்துட்டாருன்னா உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் சாதிச்சிட்டாரு அப்படின்ற பெயரானது தேர்தல் நேரத்தில் பெருசாக பேசப்படும். இல்லைன்னு வச்சிங்களேன், அவர் அமைச்சராகவே இருந்திருக்கலாம்பா, துணை முதலமைச்சர் ஆகி பேரை கெடுத்துக்கிட்டாருப்பா, கட்சியினுடைய அடுத்த கட்ட தலைவர் வேண்டும் என்பதற்காக தேவையில்லாமல் சீனியர்கள்லாம் பகைச்சிக்கிட்டு உதயநிதி ஸ்டாலினுக்கு சண்டை போட்டு கொடுத்தாங்கப்பா. கடைசியில் அவர் என்னத்தை பண்ணார் அப்படின்னு அவர் மீது இருக்கக்கூடிய ஈர்ப்பெல்லாம் குறைஞ்சி போயிடும். இளைஞர்களும் வரமாட்டாங்க, நடுத்தர வாக்காளர்களும் வரமாட்டாங்க, முதியோர்களும் வரமாட்டாங்க. அதனால் உதயநிதி ஸ்டாலின் அவர்களே திமுக எதிரான சக்தியாக கூட மாறிவிடலாம். அதனால் இனிமே தான் உதயநிதி ஸ்டாலின் அவர்களுக்கு பெரிய சவால் இருக்குது. அந்த சவால் எல்லாம் இப்போதே தொடங்கிவிட்டு இருப்பதாக தெரிகிறது. மூத்த அமைச்சர்கள் ஒத்துழைப்பு தரலை. கட்சியிலும் வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு மாவட்டத்துக்கும் போகின்ற பொழுது சீனியர்கள் எங்களுக்கு என்ன தந்தீங்க, நீங்கள் இளைஞரணிக்கு தருகின்ற மதிப்பை மரியாதையை 50-60 ஆண்டு காலமாக உழைத்த எங்களுக்கு நீங்கள் என்ன தந்தீங்க? நீங்கள் இந்த மாவட்டத்துக்கு வர்ற விஷயத்தை கூட சீனியர்களுக்கு நீங்கள் சொல்ல மாட்டீங்க அப்படின்னு சொல்லிவிட்டு உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் ஒரு மாவட்டத்துக்கு போகிற விஷயத்தை அங்கே இருக்கின்ற கட்சிக்காரனும் ஐடி விங்ஸ் தான் பார்த்தீங்கன்னா அறிவிக்கணும். ஆனால் உதயநிதி ஸ்டாலின் தான் ஒவ்வொருத்தர்கிட்டையும் சொல்லிட்டு போனன்ற மாதிரி இன்றைக்கே உதயநிதி ஸ்டாலினுக்கு எதிராக சீனியர்கள் போர்க்கொடி உயர்த்துகின்றார்கள். பார்க்கலாம். வேட்பாளர் தேர்ந்தெடுப்பிலிருந்து வெற்றி வாய்ப்பை உறுதிப்படுத்துகின்ற வரைக்கும் பெரிய சவாலை எதிர்கொள்ள போகிறார். இந்த சவால்லாம் வெற்றி அடைதா இல்லை காலவாரி விடுதான்றது பொறுத்து வந்து பார்க்கலாம். முதலமைச்சர்கிட்ட இப்போதே நச்சரிக்க ஆரம்பிச்சிட்டாரா டீமை குடு குடுன்னு. என்ன நடக்க போகுதுன்னு பொறுத்து வந்து பார்க்கலாம். நன்றி நண்பர்களே.